வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரவில் நடந்த திடீர் தாக்குதல், இந்திய பாகிஸ்தான் எல்லையில் அடங்காத சத்தம். மாணவியின் மரணத்தின் பின்னணியில் N P P ஒருங்கிணைப்பாளர் அம்பலப்படுத்திய namal. மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய ஆசிரியரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, இதுவா நீதி? சபையில் கடும் மோதல். பதவி விலக்கப்படுவாரா தேசபந்து? விசாரணை குழு விடுத்த அழைப்பாணை. பிமல் ரத்நாயக்கவுக்கு சுமந்திரன் விடுத்துள்ள சவால். வடகிழக்கில் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம், ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. பதிலளிக்க கால அவகாசம் கோரியது அரசாங்கம். வடக்கு மக்களின் காணிகளை அரசுடைமையாக்கி சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு அரசு முயற்சி, கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு. தமிழ் தேசிய பற்றுடன் செயற்படக்கூடியவராக இருக்க வேண்டும், சட்டத்தரணி வி மணிவண்ணன். யாழ் மாநகர சபை மேஜர் விவகாரத்தில் சுமந்திரன் ஒதுக்கப்பட வேண்டும், மூத்த போராளி.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் மோதல் இன்று உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் தொடர்ந்து பதற்ற நிலை காணப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதன்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் விடிய விடிய தாக்குதல் தொடர்ந்ததாகவும் தொடர்ந்து வெடிகுண்டு சத்தம் கேட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு பாகிஸ்தான் ராணுவம் திடீரென அத்துமீறி தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து எல்லையில் பரபரப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீர் முதல் பல எல்லைப் பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் இந்தியாவும் பாகிஸ்தானின் பல எல்லைகளில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அத்துடன் லாகூரில் நடக்கும் தாக்குதல்கள் காரணமாக பல கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
கொட்டாஞ்சேனையில் ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட கணித ஆசிரியர் மத்திய கொழும்புக்கான தேசிய மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் என நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தின நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர் ஒரு தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதால் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் அடக்க முயற்சிக்கின்றதா என அவர்கள் சந்தேகிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுமியின் மனநலம் குறித்து எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கும் என அவர் சந்தேகம் வெளியிட்டதுடன் சிறுமியின் மரணத்திற்கு தாமதிக்காது நீதியை பெற்றுத் தருமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக சொல்லப்படும் பிரத்யேக வகுப்பின் ஆசிரியரின் இல்லத்துக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
மாணவி தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பிரதமர் ஹருணி நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட போது கருத்து வெளியிட்ட முஜிபுர் எம்பி இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் நடப்பதாக தெரியவில்லை என சாடினார்.
நீதியான விசாரணைகள் நடக்குமாயின் இந்த விடயத்தில் சர்ச்சைக்குள்ளாகியிருக்கும் ஆசிரியரின் இல்லத்திற்கு ஏழு எட்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்புக்கு இடப்படுவார்களா என்று கேள்வி எழுப்பிய முஜிபுர் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் இடமாற்றம் மட்டும் போதுமானதல்லவென கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த பிரச்சினையில் அரசியல் லாபம் தேடக்கூடாதென சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன் மே பத்தொன்பதாம் தேதி அன்று முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இந்த அழைப்பாணையை விடுத்துள்ளது. அதன்படி தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பாக விசாரித்து அதன் முடிவுகளை அறிக்கையிட நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் முன் தென்னகோன் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த குழு இதுவரை பலமுறை நாடாளுமன்ற வளாகத்தில் கூடியுள்ளது. எனினும் இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தென்னகோனை நாடாளுமன்ற குழுவின் முன் அழைக்கப்பட்டிருப்பது இதுவே முதன்முறையாகும்.
மதுபானமும் பணமும் கொடுத்து தமிழரசு கட்சி வாக்கு சேகரித்தது என்பதை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வந்து ஆதாரங்களை நிரூபித்து காட்ட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ.சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
சலுகைகளுக்காக வாக்களிப்பவர்கள் தமிழ் மக்கள் என்று இதுவரை காலமும் பிழையான எண்ணத்தை பிமல் ரத்நாயக்க கொண்டுள்ளார் என்றும் சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கடும் ஆவேசத்துடன் பேசிய பிமல் ரத்நாயக்க, இலங்கை தமிழரசு கட்சி மதுபானமும் பணமும் வழங்கி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றதாக குறிப்பிடுகின்றார். இது தொடர்பில் பதிலளிக்கையிலேயே ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ.சுமந்திரன் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு தெரியவில்லை, இலங்கை தமிழரசு கட்சி சாத்வீக கட்சி மாத்திரமில்லை, சமூக அக்கறையுள்ள கட்சியுமாகும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான தமிழரசு கட்சியின் வரலாற்றை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எடுத்து பார்க்க வேண்டும். மது ஒழிப்புக்காக இயக்கை கொண்டுள்ளதுடன் பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளது. அதனால் தான் மதுபான சாலைகளை புதிதாக அமைப்பதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் நீதிமன்றங்களூடாக அவற்றை தடுக்க நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக Anurakumara திசாநாயக்க தெரிவான மூன்றாம் நாள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். முன்னைய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவினால் அரசியல் சலுகையாக வழங்கியிருந்த மதுபான அனுமதி பத்திரங்களுக்கான சிபாரிசினை வழங்கியிருந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவோம் என. ஆனால் இன்னும் அதனை வெளியிடவில்லை. யார் மீதான பயத்தினால் ஆறு மாதங்கள் கடந்தும் அதனை அவர் வெளியிடவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள வெறுப்பினை சகிக்க முடியாமல் அவர்களது உணர்வுகளை அவமதித்து பிழையான சாட்டுதல்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள கருத்து அவரது அரசின் சிறுமையை வெளிப்படுத்துகின்றது. எனவே தமிழரசு கட்சி மீதான இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் ஆதாரங்களுடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்த வேண்டும். அத்தோடு சலுகைகளுக்காகவும் கைமாறுகளுக்காகவும் விலை போனவர்கள் தமிழர்கள் என்று இது நாள் வரை அவர் கொண்டுள்ள எண்ணம் மிக தவறானது என கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை சுவீகரிப்பதற்காக அரசினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம் என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு அரசாங்கம் ஒரு வாரம் கால அவகாசம் கோரியுள்ளது.
வாழுகின்ற தமிழ் மக்களுடைய காணிகள் பலது இப்பொழுதும் இராணுவ முகாம்களாக இருக்கின்றது. இராணுவத்தினுடைய வசம்தான் பெரும்பாலான காணி துண்டுகள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கிலே பெரும்பகுதியான இடங்களில் மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக தனியார் வீடுகளிலும் முகாம்களிலும் வாழ்கிறார்கள். அவருடைய சொந்த நிலங்களில், குறிப்பாக பலாலியில் கூட அவருடைய சொந்த நிலங்களில் வாழ முடியாதவாறு மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவத்தால் பிடித்து வைத்திருக்கப்பட்டு அவர்கள் வெவ்வேறு இடங்களில் அந்த மக்கள் இப்பொழுதும் குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி நகரப்பகுதியிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வீதமான காணிகள் இராணுவ வசம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் எழுபதுகள் வரை அனுராதபுரத்திலிருந்து இருபத்தாறாயிரம் தமிழ் குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அவர்கள் மேல்குடியேற்றம் செய்யப்படவில்லை. இவ்வாறு காணிகள், சொந்த காணிகளை விட்டு, தங்களுடைய நிலங்களை விட்டு அகதிகளாகவும் முகாம்களிலும் மக்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே நான் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ கே டி லால்காந்த் அவர்களை கேட்பதற்காக, ஒன்று, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தெட்டாம் தேதிய இருபத்தி நாலு முப்பதாம் இலக்க வர்த்தமானி முன்னறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? மேற்குறித்த இரண்டாவது கேள்வி, மேற்குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கோரப்பட்டுள்ளன என்பதையும், ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாவது, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் வாழும்போது அவர்களது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
நாலாவது, தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களது காணி ஆவணங்கள் தவறிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இப்புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிப்பாரா? ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த காணி சம்பந்தமான இந்த விடயத்திற்கான இப்பொழுது வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலான காணிகளும் கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் காணியை சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்திருக்கிறது. இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் இப்பொழுது இந்த சபைக்கு தெரிவிப்பாரா? கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் இருக்கிறாரா? இதுக்கு பதிலளிப்பாரா? இருபத்தேழு ரெண்டுக்கு விட தருவாரா? அமைச்சர் இருக்கிறாரா?
ගරු අමාත්‍යතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்கள், இருபத்தேழு இரண்டின் கீழான வினா கமத்தொழில் அமைச்சர் ஒரு வார கால அவகாசத்தை கோரியிருக்கின்றார். அதன் பிறகு உங்களுக்கு விடையளிப்பதாக சொல்லியிருக்கின்றார் என தெரிவித்து விடைபெறுகின்றேன். ஆறு நிமிடம்.
சிவஞானம் ஸ்ரீதரன், உங்களுக்கு ஆறு நிமிடங்கள்.
பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய நிதி சம்பந்தமான வரி சம்பந்தமான இந்த விவாதத்தின் பொழுது நான் ஒரு முக்கியமான விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக ஆசிரிய நியமனங்கள் கல்வியியல் கல்லூரிகளிலிருந்து வெளியேறிய மாணவர்களுக்கான நியமனங்கள் இப்பொழுது இந்த நாட்டிலே வழங்கப்படுகிறது. கல்வியியல் கல்லூரிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட இந்த மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற இடைவெளிகளை நிரப்பும் வகையில்தான் அவர்கள் அந்தந்த பாடத்துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆங்கில மொழி மூலமும் தமிழ் மொழி மூலமும் தெரிவு செய்யப்பட்டார்கள். அவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இப்பொழுதும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்கிற பொழுது தென்பகுதியிலே உள்ள பல மாவட்டங்களுக்கு, தூர தேசங்களுக்கு அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அல்லது கிளிநொச்சி மாவட்டம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்கள் இருக்கின்ற அந்த மாவட்டங்களில் கோட்டா அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த ஆசிரிய மாணவர்கள் அவருடைய மூன்றாண்டு முகிழ்நிலை காலங்கள் முடிந்த பிற்பாடு அவர்கள் களுத்துறைக்கும் கேகாலைக்கும் ரத்தினபுரிக்கும் போன்ற இடங்களுக்கு இவர்கள் மாற்றப்படுவது என்பது அல்லது அந்த இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுதல் அவர்களால் அந்த பணியை ஆற்ற முடியாமல் இருக்கிறது. சில இடங்களில் களுத்துறை மாவட்டத்திலெல்லாம் அங்கே சிங்கள மொழி பாடசாலைகளில் இவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் அங்கே அவர்களுடைய தேவைப்பாடு கூட இல்லை. அவ்வாறான நிலைமை இருக்கிற பொழுது அந்த அதே நியமனம் பெறுகிற மாணவனுக்கு கிளிநொச்சியிலே அவருக்கான இடைவெளி உண்டு, அங்கே அவர் ஆசிரியர் வெற்றிடம் உண்டு. இது ஒரு மிக மோசமான ஒரு காரியம். அவர்கள் கல்வியியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்படுகிற பொழுது அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எவ்வளவு ஆசிரியர் வெற்றிடங்கள் உண்டு, என்னென்ன பாடங்களுக்கு உண்டு என்பது தெரிவு செய்யப்பட்டு தான் அந்த மாணவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். அப்படின்னா நீங்கள் அகில இலங்கை ரீதியாக ஒரு கோட்டா அடிப்படையில் எடுத்திருக்க வேணும். அவர்கள் எந்த இடங்களுக்கும் நாங்கள் போக தயார் என்ற அடிப்படையில் அவர்கள் நியமனம் கல்வியியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தால் பரவாயில்லை. மாவட்டங்களுக்கு என சொல்லி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் கல்வியியல் கல்லூரியிலே பயிற்சியை முடித்த பிற்பாடு அவர்களை நீங்கள் வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்தல் எவ்வளவு மோசமானது. உதாரணமாக யாழ்ப்பாணம் ஊர்வாத்துறையிலே உள்ள ஒரு மாணவி, அவர் என்ன செய்வது என்பதற்காக மூன்று ஆண்டுகள் தன்னுடைய கல்வியியல் கல்லூரி கால படிப்பை முடித்திருக்கிறார். ஆனால் அவருடைய தாயார் படுக்கையிலே இருக்கிறார். அவர் இந்த ஊர்வாத்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் கடந்து களுத்துறை மாவட்டம் சென்று தனக்கு கிடைக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தோடு களுத்துறையிலே வீடெடுத்திருந்து தன்னுடைய செலவையும் பார்த்து தன்னுடைய அம்மாவை அல்லது சுயநமிட்டிருக்கிற தாய்க்கு செலவழிக்க வேண்டிய நேரத்தில் செலவையும் செய்ய முடியாமல் ஒரு இக்கட்டான நிலைக்கு அந்த பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறார்.
வடக்கு மாகாணத்தில் தமிழர்களின் காணிகளை சட்டவிரோதமாக அரசுடைமையாக்கி அவற்றை குடியேற்றிகளுக்காக பயன்படுத்த அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது என்று பொறுப்புடன் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். வடக்கு காணிகள் தற்போது இலக்கு வைக்கப்படுவதை போன்று கிழக்கு மாகாண காணிகளும் இலக்கு வைக்கப்படும். புலம்பெயர்ந்த தமிழர்களால் எவ்வாறு மூன்று மாத காலத்துக்குள் தமது பூர்வீக காணிகளை உறுதிப்படுத்த முடியும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அது மட்டுமல்ல, இது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை பற்றி கதைக்கிறோம். இன்றைக்கு இங்கே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருந்த இருக்கக்கூடிய இடத்திலையும் அவர்கள் பல தடவைகள் வந்து இடம்பெயர வேண்டி வந்தது. மல்டிபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ், போர் எத்தனையோ தடவைகள் வந்து தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு ஓட வேண்டி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன், இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி மூன்று மாசம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் முற்று முழுதாக தமிழருடைய இன பிரச்சனையோட அடிப்படை காரணம் என்றது விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது சொல்றீங்களோ? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையில நியாயம் இல்லாத வகையிலே ஒரு கெசட் மூலமாக மூன்று மாச காலாவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில வந்து அந்த காணிகள், அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே அனைத்துமே வந்து தாங்கள் பறிச்சு, சட்ட விரோதமாக பறிச்சு, இயற்கை நீதிக்கு முரணாக பறிச்சு அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன். குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்றதுதான் உண்மை. இது வந்து ஒரு ஒரு இந்த அரசாங்கம் விஷயம் முழங்காமல் ஒரு தவறாக அவசரப்பட்டு செய்கிற ஒரு விஷயம் அல்ல. நான் இதுக்கு முதலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றத்திலே வெளியிலேயும் சுட்டிக்காட்டி வருகிறேன். இன்றைக்கு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவம் மற்றது முப்படைகள் முழுக்க முழுக்க அங்கே வாழுகின்ற தமிழ் மக்களை எதிரி என்ற கண்ணோட்டத்திலே தான் அவர்களை பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அரசாங்கமும் மட்டுமில்லை, இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவர்கள் அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் எதிர்காலத்திலேயும் ஒரு முப்பது வருஷமா ஆயுத ரீதியாக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்திலேயும் அந்த அந்த மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் திரும்பவும் சில வேளையில வந்து போராட போராடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற காரணத்தினாலே அந்த பயத்தாலே திட்டமிட்ட வகையில வந்து இந்த கரையோர பிரதேச அனைத்தையும் தமிழர் தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கரையோர பிரதேசம் முழுவதையும் சுவீகரிக்கிறதுக்கான திட்டம் தான் நடக்கிறது. அது எந்த அடிப்படையில் என்றால் முதல் போர்க்காலத்திலே அந்த மக்களுக்கு கடத்தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தி முற்று முழுதாக ஒரு பொருளாதார தடை, கடத்தொழில் தடை முப்பது வருஷங்களுக்கு மேலாக மேற்கொண்டு அந்த மக்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிற அளவுக்கு, தங்களுடைய வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு ஏழை தன்மைக்கு அவர்களை இறக்கிறார்கள். அந்த வகையில அந்த மக்கள் இந்த மண்ணில வாழ முடியாதுன்னு சொல்லி வெளியேறுறார்கள். அந்த மக்கள் தான் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளை போய் சென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த சுவீகரிப்பு திட்டமிட்ட வகையில அவர்களுடைய பொருளாதாரத்தை அழிப்பதின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே போர்க்காலத்திலே செய்தீர்கள். இதுதான் மிச்சம். இன்றைக்கு நீங்கள் நடத்த போறது இதுதான் மிச்சம். அந்த மக்களுடைய நிரந்தரமாக தங்களுடைய உரிமைகளை, தங்களுடைய காணிக்குரிய மண்ணுக்குரிய அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து அவர்கள் பறிக்க போற ஒரு வேலை திட்டம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தால செய்து. யார் இந்த அரசாங்கம்? இதுக்கு முதலில் இருந்த ஆட்சியில இருந்தவர்கள் அனைவரும் சிங்கள கட்சிகள் அனைத்தும் தமிழ் இனவா தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனவாதத்தை கேட்கிறவர்கள், அவர்கள் பிழையானவர்கள், தாங்கள் தான் புனிதவானவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த அநியாயத்தை செய்ய போகிறார்கள் என்றதை நான் பொறுப்போடு சொல்றேன்.
பல்வேறு விட்டுக் கொடுப்புக்கு மத்தியில் தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு விடுப்பதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரசாந்தன் நேற்றைய தினம் மாலை மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
தமிழர்கள் ஆட்சியினை உறுதி செய்வதற்காக இணைந்து செயற்படுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு பகிரங்கமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இன்று இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தின் இரண்டு வட்டாரங்கள், தமிழர்களின் வட்டாரங்கள் இருக்கின்ற ஏறாவூர் நகர சபையில் இரண்டு வட்டாரங்களையும் எல்லைப்புறத்தில் இருக்கின்ற வட்டாரங்கள், அதில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே போன்று மிக தேவையுடன் இருக்கின்ற வாகரை பிரதேசத்திலும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அதிகமான ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. மக்களின் ஆணைக்கு மதிப்பளித்து தனிப்பட்ட அல்லது கட்சி நலன் சார்ந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் அனைவரும் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தில் பயணிக்க வேண்டும் என்ற தேவையினை மக்கள் உணர்த்தியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழர் ஆட்சியை உறுதி செய்வதற்காக பகிரங்கமான அழைப்பு விடுக்கின்றோம். ஒன்றாக பல்வேறு விட்டுக் கொடுப்புகளுக்கு மத்தியில் பயணிக்கின்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இந்த கோரிக்கையினை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியினர் ஒன்றாக பயணிப்பதற்கு முன்வரால் நம்புகின்றோம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் மாகாண சபை தேர்தல் முடிவுற்ற பிற்பாடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையில் நாங்கள் பகிரங்கமாக அழைப்பு விடுத்தோம். நாங்கள் உங்களுக்கு மாகாண சபை ஆட்சியினை நடத்துவதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக உறுதியாக இருக்கின்றோம் என்று. ஆனால் அந்த கருத்தை நிராகரித்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் நாங்கள் பூரண ஆதரவினை வழங்குவதற்காக பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருந்தோம். அதனையும் அவர்கள் நிராகரித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சனைகள், நில நிர்வாக பொருளாதார இருப்புகளில் கிழக்கு மக்கள் பாதிக்கப்பட்டதனை அவர்கள் மறந்திருக்க மாட்டார் நம்புகின்றோம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பெறுபவர்களின் அடிப்படையில் எந்த கட்சியும், குறிப்பாக மண்முனை மேற்கு பிரதேசத்தினை தவிர மற்ற எந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கோரளைப்பற்று வடக்கு உள்ளூராட்சி மன்றத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஏழு ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி ஆறு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. இரண்டு கட்சிகளும் ஒருமித்த நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற போது அங்கு பதிமூன்று ஆசனங்கள் ஆட்சி அமைப்பது இலகுவாக அமைந்துவிடும். அதே போன்று கோரளைப்பற்று அதிகமான பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்ற இடம், அங்கு இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களையும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு நான்கு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அங்கும் ஆட்சி அமைப்பதில் எந்த விதமான தடையும் இருக்காது நினைக்கின்றோம். அதே போன்று ஏறாவூர் பற்று பிரதேசத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு நான்கு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அங்கும் விட்டுக் கொடுப்புகளுக்கும் மத்தியில் பயணிக்கின்ற போது அங்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மட்டக்களப்பு மாநகர சபை, அதனோடு மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை இரண்டு கட்சிகளும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஆறு ஆறு ஆசனங்களை தலா பெற்றிருக்கின்றது. அங்கும் ஆட்சி அமைப்பது இலகுவாக அமைந்துவிடும். போரதீவுப்பற்று பிரதேசத்திலும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஐந்து ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. அங்கும் ஆட்சி அமைப்பதில் எந்த விதமான தங்குதடையும் இருக்காது. இதில் நிபந்தனைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு காண்கின்ற போது நிச்சயமாக தமிழர்களின் ஆட்சியினை உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமையும். இதனை தவறவிட மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். ஆகவே அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் ஒன்றாக தமிழர்களின் ஆட்சியினை உறுதிப்படுத்துவதற்காக தொடர்ந்து பயணிப்பதற்காக பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம்.
நல்லூர் பிரதேச சபையிலும் காரைநகர் பிரதேச சபையிலும் தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. அவ்வாறு ஆட்சி அமைப்போமாயின் அப்பிரதேச சபைகளை சிறப்பான முறையில் முன்னெடுத்து செல்வோம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த தேர்தலிலே நாங்கள் யாழ் மாவட்டத்திலே சில உள்ளூராட்சி மன்றங்களிலே எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் ஏழு உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். அதே போன்று வவுனியாவிலும் மன்னாரிலும் நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். இந்த தேர்தலிலே கணிசமான வாக்குகள் தமிழ் மக்களாலே எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுக்கு வாக்களித்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எங்களுடைய கட்சியின் சார்பிலே நாங்கள் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எங்களுடைய கட்சியினுடைய வெற்றிக்காக பங்களித்த அனைத்து ஆதரவாளர்களுக்கும், நிதி உதவிகளை புரிந்த அனைத்து எங்களுடைய நண்பர்கள், புலம்பெயர் புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே நாங்கள் இந்த தேர்தலை மிகுந்த நிதி நெருக்கடியில் தான் எங்களுடைய தேர்தலை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். காரணம் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் உடனடியாக எங்களை போன்ற கட்சிகளுக்கு மீண்டும் ஒரு தேர்தலில் பங்கெடுக்கின்ற பொழுது அதற்கான நிதியை திரட்டிக் கொள்வது என்பது மிக கடினமான ஒரு காரியம். இருந்த பொழுதிலும் எங்களை நம்பி எம்மோடு இருந்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே எங்களுக்கு எங்களை பொறுத்தமட்டில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகுந்த திருப்திகரமானதாக அமைந்திருக்கிறது. பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண மாநகர சபை உட்பட பல மாநகர பல பிரதேச சபைகளினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கெதிராக நாங்கள் இறுதி வரை சட்ட போராட்டங்களை மேற்கொண்டிருந்தோம். அதற்காக ஏராளமான நிதியையும் நாங்கள் செலவு செய்திருந்தோம். ஏராளமான நேரங்களை எங்களுடைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நேரங்களை நாங்கள் கொழும்பிலே நீதிமன்றத்திலே செலவிட வேண்டியிருந்தது. தேர்தல் தினத்துக்கு முதல் நாள் கூட எங்களுடைய வேட்புமனுக்கள் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் எல்லா முயற்சிகளும் எங்களுக்கு கைகூடவில்லை. இருந்த போதிலும் வெறும் ஒரு குறுகிய ஒரு பத்து நாட்களே எங்களுடைய பிரச்சாரத்துக்கான நேரமாக எங்களுக்கு கிடைத்திருந்தது. காரணம், நாங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே தோல்வி கண்டிருந்த நிலையில் அதற்கு பிற்பாடு இருக்கக்கூடிய பதினோரு நாட்கள் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை முழுமையாக யாழ்ப்பாணத்தில் செய்திருந்தோம். அதே போன்று வெளி மாவட்டங்களிலும் செய்திருந்தோம். அந்த குறுகிய பதினோரு நாட்களில் நாங்கள் அடைந்திருக்கும் அடைவு என்பது தமிழ் மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கும் ஆதரவு என்பது மிகையானது. அதற்காக நாங்கள் தமிழ் மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். எங்களுடைய வேட்புமனுக்கள் யாழ் மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது. நாங்கள் யாழ்ப்பாணம் முழுவதும் நிராகரிக்கப்பட்டு விட்டோமோ போட்டியிடுகின்றோமா என்கின்ற ஒரு மாயையை அல்லது நாங்கள் போட்டியிடவில்லை என்ற ஒரு நினைப்பை மக்களுக்குள் ஏற்படுத்தி இருந்தது. அதையும் தாண்டி சென்று நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
அஹ், நாங்கள் தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிட்டு அஹ், ஆறு மாதங்களுக்கு முதல் தான் முதன்முறையாக தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தல் களம் ஒன்றிலே போட்டியிட்டிருந்தது. அந்த ஆறு மாதத்திற்குள் நாங்கள் மிக சொற்ப சபைகளில் போட்டியிட்டு மிக கணிசமான வாக்குகளை இந்த தேர்தலில் பெற்றிருப்பது என்பது உண்மையிலே ஒரு மகத்தான ஆ, விடயமாக, சாதனையாக நாங்கள் பார்க்கின்றோம். விசேஷமாக நல்லூர் பிரதேச சபையிலே நாங்கள் ஆறு ஆசனங்களை அஹ், கைப்பற்றியிருக்கின்றோம். ஆ, அதே போன்று காரைநகர் பிரதேச சபையிலும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றி ஆ, காரைநகர் பிரதேச சபையை பொறுத்த மட்டிலே அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் கட்சிகளுக்குள் ஆ, முதலாவது இடத்தை காரைநகர் பிரதேசத்திலே நாங்கள் ஆ, பெற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த மக்களுக்கும் நாங்கள் விசேஷமான நன்றிகளையும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த சபைகளை எங்களை எங்களுக்கு அதிகளவிலே ஆதரித்தமைக்காகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யாழ் மாநகர சபை முதல்வர் விவகாரத்தில் சுமந்திரன் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டும் என மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களை ஒன்று கூட்ட முன் நிபந்தனைகள் வேண்டாம். உள்ளூராட்சி தேர்தலின் பின்னரான நிலைமை தொடர்பான விடயத்தில் பதில் செயலாளர் சுமந்திரனை கையாள விடுவது எதிர்பார்க்கும் நோக்கங்களுக்கு மாறான விளைவையே தரும் என்பதனை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக மத்திய குழுவினருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக யாழ் மேயர் விடயம் கவனத்துக்குரியது. இதனை முன் நிபந்தனை போன்று வைப்பது ஏற்புடையதல்ல. சுமந்திரன் கட்சிக்குள் நுழைந்த காலத்திலிருந்தே தமிழ் தேசிய உணர்வாளர்களை நோகடிக்கும் விதத்திலேயே செயற்பட்டு வந்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது தேர்தல் முடிந்த பின்னே மேயர் தொடர்பாக முடிவெடுப்பது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முடிவெடுத்தனர். தமிழரசுக் கட்சி பணிமனையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் முடிவை தட்டச்சை செய்து கொண்டிருக்கும் போது வெளியில் வந்த சுமந்திரன் ஊடகவியலாளர்களிடம் ஆனோல்ட் தான் மேயர் என அறிவித்தார். சில நிமிட நேரத்தில் அங்கே வந்த கட்சித் தலைவர், செயலாளர் ஆகிய இருவரிடமும் ஆனோல்ட் தான் மேயர் என்று சுமந்திரன் சொல்கிறாரே என கேட்டனர் ஊடகவியலாளர்கள். அவர்கள் இருவரும் அவ்வாறான முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்தனர். குழம்பி போயிருந்த ஊடகவியலாளர்கள் மீண்டும் அங்கு வந்த சுமந்திரனிடம் கட்சித் தலைவர், செயலாளரின் கூற்றை சுட்டி காட்டினர். அதற்கு மிக அலட்சியமாக அவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள், ஆனால் ஆனோல்ட் தான் மேயர் என எகத்தாளமாக குறிப்பிட்டார். கட்சியில் தலைவர், செயலாளர் என்பதெல்லாம் ஒரு பொருட்டல்ல என்பதே அவரது முடிவு. மாகாண சபையில் இறுதிப் போரில் நடைபெற்றது இனப்படுகொலையே என்றும் இதற்கு சர்வதேச விசாரணையே வேண்டுமென்றும் முதலமைச்சர் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். இது தற்போதைய தற்போது ஜேவிபியின் சட்டத்தரணியாக விளங்கும் சுமந்திரனுக்கு சினமூட்டியது. முதல்வருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர ஏற்பாடு செய்தார். சுமந்திரன் சார்பில் ஆனோல்ட் தான் மும்ம மும்முரமாக இயங்கினார். பெரும்பான்மை உறுப்பினர்களின் வாக்கினால் நிறைவேற்றப்பட்ட இத்தீர்மானத்தை தற்போதைய கட்சித் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களே ஆளுநரிடம் கையளித்தார். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக பெருந்தலைவர் இரா சம்பந்தனிடம் கலந்தாலோசிக்கப்பட்டதாக தெரியவில்லை. அந்தளவுக்கு தன்னிச்சையாக செயற்பட்டார் சுமந்திரன். தனது சார்பில் இத்தீர்மானத்தை கொண்டு வந்ததற்கு சன்மானமாகவே ஆனோல்தான் மேயர் என முடிவெடுத்தார். பொது வேட்பாளர் விடயத்திலும் தன்னிச்சையாகவே முடிவெடுத்தார். யார் பொது வேட்பாளர் என்று முடிவெடுக்க முன்னரே அவரை தோற்கடிப்பது என்று சுமந்திரன் தீர்மானித்தார். வழக்கை தொடங்குவ தொடங்குவதற்கு முன்னரே தீர்ப்பை எழுதும் நீதிபதியானார் அவர். ஆயிரம் விகாரைகளை அமைக்கும் உறுதியுடன் இருக்கும் சஜித் பிரேமதாசாவே அவரது தெரிவாக இருந்தது. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக மாவை செயற்பட்டார் என்பது வெளிப்படை. கட்சித் தலைவர் கிளிநொச்சியில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றினார். பொது வேட்பாளரின் பணிமனைக்கு சென்று ஆசீர்வதித்தார். அப்படியிருந்தும் அண்மையில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பியுள்ளார் இவர். யாழ் மேயர் பொது வேட்பாளர் விடயங்களில் தலைமையின் முடிவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்துவிட்டு மத்திய குழு என்றொரு முலாம் பூசி தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு ஆதரவானவர்களை கட்சியிலிருந்து துரத்துவதிலேயே இவர் அக்கறையாக உள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரவில் நடந்த திடீர் தாக்குதல், india pakistan எல்லையில் அடங்காத சத்தம். மாணவியின் மரணத்தின் பின்னணியில் N P P ஒருங்கிணைப்பாளர் அம்பலப்படுத்திய namal. மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய ஆசிரியரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு, இதுவா நீதி? சபையில் கடும் மோதல். பதவி விலக்கப்படுவாரா தேசபந்து? விசாரணை குழு விடுத்த அழைப்பாணை. பிமல் ரத்நாயக்கவுக்கு சுமந்திரன் விடுத்துள்ள சவால். வடகிழக்கில் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம், ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. பதிலளிக்க கால அவகாசம் கோரியது அரசாங்கம். வடக்கு மக்களின் காணிகளை அரசுடைமையாக்கி சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு அரசு முயற்சி, கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு. தமிழ் தேசிய பற்றுடன் செயற்படக்கூடியவராக இருக்க வேண்டும், சட்டத்தரணி வி மணிவண்ணன். யாழ் மாநகர சபை மேஜர் விவகாரத்தில் சுமந்திரன் ஒதுக்கப்பட வேண்டும், மூத்த போராளி.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற வந்து யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.